Hi hello friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அவியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அவியலுக்கு தேவையான காய்கள் எல்லாம் நல்லா நம்ம தண்ணியில் சுத்தப்படுத்தி அதுக்கு பிறகு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட், முருங்கைக்காய், வாழைக்காய், அவரைக்காய், மாங்காய், இந்த மாதிரி நமக்கு என்னென்ன காய்கள்லாம் போடணும்னு தோணுதோ எல்லா காய்களையுமே நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் கத்திரிக்காய், சேனக்கிழங்கு, பீன்ஸ் இது எல்லாமே நம்ம அவியலுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய்கள்லாம் விருப்பம் இருக்கோ, சீனி அவரைக்காய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். காய்களெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் அவியலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டுக்கோங்க. நிறையா தண்ணி விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சா போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுருங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ அவியலுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அவியலில் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து காய்கறியை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்படியே வச்சோன்னா ஒரு சில நேரம் அடி பிடிச்சிரும். இப்போ காய்கள்லாம் நல்லா முக்கால்வாசி வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்படியே ஒரு மூடி போட்டு திரும்பவும் மூடி வேக வச்சுருங்க. இப்போ ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு பிறகு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காய்கள்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்ச தேங்காவை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அவியலுக்கு நம்ம தனியாக எந்த ஒரு மசாலா பொடியுமே சேர்க்க வேண்டாம். இந்த பச்சை மிளகாய் காரமே போதும், அதுவே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அரைச்ச தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதையுமே ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு அப்படியே விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் மாங்காய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்படி உங்களுக்கு மாங்காய் நிறையா சேர்த்திங்கன்னா தயிர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தயிர் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம இதுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு வந்து என்னென்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 2 வரமிளகாய், இதெல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து அதையும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான சிம்பிளான அவியல் ரெடிங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த அவியல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அதே நேரத்தில் நம்ம எல்லா காய்கறிகளையுமே சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நீங்களும் டைம் கிடைக்கும்போது இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் வீடியோஸ், சிம்பிள் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.